Welcome my dear comrades. India முழுவதும் ஏழு கட்ட தேர்தலாக வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதில் நாலு கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சிருச்சு. நாலு கட்ட தேர்தலையுமே வந்து எக்கச்சக்க குளறுபடிகள், கோல்மால்கள்லாம் பண்ணது உண்டு, பிரச்சனைகளும் நடந்திருக்குது. அதாவது நார்த்தில் பார்த்தோம்னா எக்கச்சக்க இஸ்லாமியர்களை வந்து தாக்கினதும் சரி, ஓட்டு போட விடாமல் பண்ணதும் சரி, ஹைதராபாத்தில் ஒரு மதலாதவின்னு ஒரு சங்கி பண்ண வேலை, இது எல்லாமே நாம வந்து விவாதிச்சிருக்கோம். மேற்கொண்டு இன்னும் ஒரு மூணு கட்ட தேர்தல் இருக்குது. இப்போ இதில் இஷ்யூ என்னன்னா, அதாவது நாலு கட்ட தேர்தலில் எவ்வளோ வாக்குகள் வந்து பதிவாயிருக்குன்னு வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு தரவை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த தரவுக்கு அப்புறம் ஒரு இது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வெளியிட்டது. அதன் பிறகு வந்து எகெயின் ஒரு தரவை வந்து வெளியிடுறாங்க. அதுல என்னன்னா அறுபத்தைந்து புள்ளி நாலுல இருந்து அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதமா வந்து வாக்குப்பதிவு அதிகரிச்சிருக்கு. வாக்குப்பதிவு வந்து அதிகமாக ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து வந்து பதிவாயிருக்குதுன்றதை அவங்க பதிவு பண்றாங்க. அப்போ அவங்க வெப்சைட்ல இதை பதிவு பண்ணும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி வருது. இந்தியா முழுமைக்கும், அதாவது பர்சன்டேஜா ஒன் பாயிண்ட் ஃபைவ்னாலும் இந்தியா முழுமைக்கும் அந்த சதவீதத்தில் எத்தனை மக்களுடைய வாக்கு வந்து அதிகப்படியாக பதிவாயிருக்குன்னா ஒன் பாயிண்ட் not seven. அப்போ முழு கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி மக்களுக்கான வாக்குப்பதிவுகள் வந்து அதிகரிச்சிருக்குன்னு வந்து சொல்றாங்க. இது எப்படி வந்து சாத்தியம்ன்ற கேள்வி வந்து நமக்கு எழும்புது. எதிர்க்கட்சிகள் கடுமையா வந்து எதிர்ப்புகளையும் கேள்விகளையும் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஒரு கூத்து என்னன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது பார்த்தீங்களா, போன முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் இதே குளறுபடி தான் வந்து நடந்தது. ஏன்னா அப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்து அவங்க ஒரு தரவை வந்து வெளியிட்டிருந்தாங்க. வெளியிட்டு இருந்த பொழுது அதை யாரும் பெருசாக கவனிக்கல. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சு மறுபடியும் ஜி அவர்களே பிரதமர் ஆன பிறகு மறுபடியும் ஒரு தரவை வந்து வெளியிடும் பொழுதுதான் அதுல என்னன்னா இதே மாதிரி அதிகப்படியான வாக்குகள் வந்து பதிவாயிருக்கிறத எலெக்ஷன் கமிஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்ப வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து என்ன பண்றாங்க, இதை பார்த்துட்டு இல்லை இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு மீறிய ஒரு செயலா இருக்குதா, இவங்க இப்படி பண்ணக்கூடாது. அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிசல்ட் வரைக்கும் பதிவிட்ட அந்த பதிவுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கே அவங்க எதிர்த்து வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நீங்க எப்படி வந்து எலெக்ஷன் முடிஞ்சதும் இந்த மாதிரி ஒரு தரவை வெளியிடலாம், ரெண்டுத்துக்குமே வந்து வித்தியாசம் ரொம்ப அதிகமா இருக்குதுன்னு வந்து கேள்வி கேட்கும் பொழுது அவங்க திருப்பி ரிப்ளை பண்றாங்க. எப்படி ரிப்ளை பண்றாங்கன்னா, தரவு எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிப்ளை பண்றாங்க. உங்க வெப்சைட்ல தானே இருக்குன்னு கேட்டா வெப்சைட்ல போய் டெலீட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி கோல்மால் வந்து நடந்தது டூ தௌசண்ட் நைன்டீன்ல. அப்போ அப்போ வந்து அந்த ஜேர்னலிஸ்ட் என்ன பண்றாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. போயிட்டு அவங்க என்ன செய்தாங்க, வழக்கை வந்து நடத்தும் பொழுது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இங்க வந்து ஆட்சி அமைக்கப்பட்டு விட்டதே, நீங்க கொஞ்சம் முந்தி இருந்தால் இதற்கான கேள்வியும் நடவடிக்கையும் எடுத்திருக்கலாம், ஆனா ஆட்சி அமைக்கப்பட்டுருச்சு, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண முடியுன்ற மாதிரி வந்து நீதிபதி கேட்ட கேள்வியில அந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ வந்து நம்ம எலெக்ஷன் கமிஷன் வந்து மாட்டிக்கிச்சு. அது ஆக்சுவலி பிஜேபியோட கைக்கூலியாக தான் எலெக்ஷன் கமிஷன் நடந்துகிட்டே இருந்தது. நாம அங்கே கேம்பெயின் நடக்கும்போது பார்த்தோம், எலெக்ஷன் கமிஷன் அப்பட்டமா வந்து பிஜேபிக்கு சாதகமாக நடந்ததை வந்து நாம வந்து பார்க்க முடிந்தது. இப்போ அதே மாதிரி தான். ஆனால் என்ன, நான்கு கட்ட தேர்தலில் வந்து அவங்க கொடுத்த தரவு இருக்கு பார்த்தீங்களா, பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு சர்வேயும் இப்போ வந்து ஒரு சர்வேயும் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணது எக்கச்சக்க குளறுபடிகளையும் இஷ்யூ வந்து பயங்கர பூதாகரமாக வெடிச்சு எதிர்கட்சிகள்லாம் கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. இப்போ இந்த ஒரு கோடி வாக்குகள் வந்து அதிகமாக பதிவாயிருக்குன்னா இவிஎம் மிஷின்ல நடந்த குளறுபடியாகத்தான், அதாவது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து வித்தியாசத்தில் அவங்க வந்து எகைன் பதிவு பண்றாங்கன்னா இதுதான் சரியான தரவுன்னு சொன்னா வந்து இங்கே பெருசா ஒரு ஒரு சந்தேகம் வராது. ஆனால் ஒரு கோடி வாக்குகள் அதிகமாக இருக்குன்னா இவிஎம் மிஷின்ல வந்து வேலை செஞ்சாங்களா எலெக்ஷன் கமிஷன்? அப்போ அந்த இவிஎம் மிஷின்ல வேலை செய்திருந்தால் யாருக்காக வேலை செஞ்சிருப்பாங்க? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மூணு முக்கிய பொறுப்புதாரிகள் இருக்காங்க தெரியுமா எலெக்ஷன் கமிஷன். இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று முக்கிய பொறுப்புதாரிகள்ல வந்து இரண்டு பேர் நினைக்கிறேன் அவங்க வந்து பிஜேபி ஆட்கள் தான். மூணு பேருமே பிஜேபி ஆட்களா இல்லை ரெண்டு பேரான்னு எனக்கு சரியா தெரியல. பட் அப்போ இந்த மாதிரி பிஜேபி அவங்க நிர்ணயிச்ச ஆள் தான் எலெக்ஷன் கமிஷன் இருக்காங்கும் பொழுது இவிஎம் மிஷின்ல நடந்த குளறுபடி வந்து யாருக்கு சாதகமாக வந்து இருக்கும், யாருக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழும்புது. இதையொட்டி மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு வந்து இந்த வழக்கு போயிருக்கு. நீதிபதி வந்து கேட்ட கேள்விக்கு எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருந்து இப்போ வரைக்குமே சரியான பதில் இல்லை. சவுத்துல வந்து ஓரளவுக்கு எலெக்ஷன் கமிஷன் நிர்வாகிகள் வந்து சரியா நடந்துகிட்டதும் எலெக்ஷன் பூத்தில் நடந்துகிட்டதை வச்சு நாம எதையுமே நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா நார்த்தில் வந்து எக்கச்சக்க பாமரர்கள் கையில வந்து துப்பாக்கியோட வந்து நின்னதெல்லாம் வந்து காட்சி வந்து வந்தது. ஆக்சுவலி மணிப்பூர்லாம் ஓப்பன் த்ரெட்டே வந்து நடந்தது. மிரட்டுறாங்க, பிஜேபிக்கு தான் நீ ஓட்டு போட்டாகணுன்ற மாதிரி மிரட்டல் நடந்து அவங்கள வந்து ஓட்டு போட வச்சது, இல்லைன்னா போட்டு அடிக்கிறது. யூபியில வந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய பெண்களை தாக்கி பிஜேபிக்கு ஓட்டு போட வச்சது, இன்னமுமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா அவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு. இது எதுவுமே நட இது எதுக்குமே நடவடிக்கை எடுக்காம தான் இப்போ வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. ஆக்சுவலாக அவங்க என்னத்தை வந்து புடுங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இப்போ உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி என்னன்னா, எதற்காக இந்த கோளாறு? இது வந்து இவிஎம் மிஷின்ல நீங்க பண்ண வேலையா, இல்லைன்னா உண்மையிலே வந்து ஒரு லட்சம் கவுண்டிங் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் எண்ணும் பொழுது வந்து மிஸ் பண்ணீங்களான்ற அந்த கொஸ்டின் தான். அதாவது எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு பதிவாயிருக்குன்றதெல்லாம் அவங்க சொல்லல. அது வந்து ஜூன் ஃபோர்த்து தான் எண்ணுவாங்களே, அது நமக்கு தெரியும் தான். பட் ஆனா எவ்வளவு வாக்குகள் வந்து பதிவாயிருக்குன்றதுல ஒரு கோடி டிஃபரன்ஸ் எப்படி வரும் அப்படின்ற கேள்வி வந்து உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் இருந்து இது வரைக்குமே சரியான பதிலும் தகவலும் வந்து போகல. அப்போ இது வந்து நம்ம பார்க்கும்பொழுது எலெக்ஷன் கமிஷன் யாருக்காக வேலை செய்யுதுன்றது நமக்கு தெரியாதான் செய்யுது. இப்போ இதை வச்சு தான் பிஜேபி வந்து ஆட்சியை பிடிக்குதான்ற கொஸ்டின் நமக்கு வருது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க வலுவடைஞ்ச நிலையிலையும் ஜெயிச்சிட்டாங்க. இப்பவுமே நான் கூட இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கேன், மறுபடியும் அதே தான் சொல்றேன். இவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து வந்துருமோ நடந்துருமோன்ற பயம் வந்து இருக்கு. நாம மக்கள் நம்ம நம்ம சவுத்துல இருக்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இங்க வந்து ராகுல வந்து நமக்கு முழுமையாக இருக்கும். ஆல்மோஸ்ட் எக்கச்சக்க பேர் அவங்களுக்கு தான் வந்து காங்கிரஸ் இந்திய கூட்டணிக்கு தான் நம்ம வந்து ஓட்டு போட்டிருக்கோம். இப்போ அப்படி நார்த்தில் பார்த்தா அங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஹிந்துஸ் வந்து பிஜேபி நம்பி நிற்கிறாங்க. அவங்க அதெல்லாம் சங்கி கூட்டம் தான். அங்க இருக்கக்கூடிய அந்த தெளிவான ஹிந்துஸ் நான் சொல்ல மாட்டேன், அங்க இருக்கக்கூடிய சங்கி கூட்டங்கள், அங்க எக்கச்சக்க சங்கிகள் இரு குடியிருக்கிறதால அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் மிரட்டி கூட வாழ்ற குடும்பத்தையும் மண்டையை கழுவி எல்லாமே அவங்களுக்கு ஓட்டு போட வைக்கிறது. சரி, இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல மணிப்பூரும் சரி, குஜராத் வேற விவசாயிகள் வந்து பாதிப்படைஞ்சனால அவங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோம்னு சொன்னதையொட்டி அங்கே வந்து ஒரு பின்னடைவு அவங்க பிஜேபி சந்திச்சிருந்தாலும் இந்த மாதிரி திருட்டு கம்யூனிட்டி வேலையெல்லாம் பார்த்து எங்க மறுபடியும் வந்துருவாங்களோன்ற பயம் வந்து வெகுவாகவே இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து பிஜேபியோடைய பின் செயல் தானா, அவங்க தான் வந்து தூண்டி விட்டு எலெக்ஷன் கமிஷன் செய்தான்ற கேள்வி எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க பேர் எழுதி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க, எழுதிக்கிட்டும் இருக்காங்க. இது ரொம்பவே ஒரு பூதாகரமான விஷயமா வந்து வெடிச்சிருக்குது. இன்னும் மூணு கட்ட தேர்தல் இருக்கு, அதுல என்னென்ன கோல்மால் பண்ணுவாங்களோ அப்படின்ற பயமும் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது.
இப்போ எகெயின் அண்ட் எகெயின் நான் சொல்றது தான், இந்த ஒரு தடவையாவது வந்து காங்கிரஸ் வந்து எங்களுடைய ஆட்டம் குறையும். அப்போ அந்த ஒரு தடவை வந்துட்டு அதுக்கப்புறம் பூரா பிஜேபி வந்தால் பரவாயில்லைன்னா அப்படி நான் சொல்ல வரல. அதாவது இப்போ உடனடியாக நம்ம வந்து பிஜேபியோட ஆட்டத்தை அடக்கணும்னா இந்தியா கூட்டணி வரணும். வந்ததுனால தான் நமக்கு வந்து ஒரு விடியல் வந்து கிடைக்கும்.